மின் கட்டண உயர்வை திரும்ப பெறக்கோரி சேரன்மகாதேவியில் அதிமுகவினர் ஆர்ப்பாட்டம். மின் கட்டண உயர்வை திரும்ப பெறக்கோரி சேரன்மகாதேவியில் அதிமுக சார்பில் ஆர்ப்பாட்டம் நடந்தது. நெல்லை மாவட்டம் சேரன்மகாதேவி பஸ் நிலையம் அருகே நெல்லை புறநகர் மாவட்ட அதிமுக சார்பில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்திற்கு நெல்லை புறநகர் மாவட்ட செயலாளர் இசக்கி சுப்பையா எம்எல்ஏ தலைமை வகித்தார். இதில் கழக அமைப்பு செயலாளர் ஏ.கே. சீனிவாசன், முன்னாள் எம்பி சவுந்தரராஜன், முன்னாள் எம்எல்ஏ ரெட்டியார்பட்டி நாராயணன் ஆகியோர் கண்டன உரையாற்றினர். புறநகர் மாவட்ட செயலாளர் இசக்கி சுப்பையா எம்எல்ஏ சிறப்புரையாற்றினார். இதில் மாநில ஜெய பேரவை இணை செயலாளர் சிவன்பாபு, அனைத்து உலக எம்ஜிஆர் மன்ற துணை செயலாளர் நாராயணபெருமாள், மாவட்ட ஜெ பேரவை துணை செயலாளர் உபரி ஏ.கே.ஏ. ராஜன் கிருபாநிதி, மாவட்ட அவைத்தலைவர் கூனியூர் மாடசாமி, மாவட்ட துணை செயலாளர்கள் மாரிமுத்து, ஜான்சிராணி, ஒன்றிய செயலாளர்கள் சேரன்மகாதேவி மாரிசெல்வம், அம்பை விஜயபாலாஜி, களக்காடு வேலுசாமி பாண்டியன், பாளை முத்துக்குட்டி பாண்டியன், மருதூர் ராமசுப்பிரமணியன், அந்தோணி அமலராஜா, பொதுக்குழு உறுப்பினர்கள் செவல் முத்துசாமி, பார்வதி பாக்கியம், மணிப்பிள்ளை, தகவல் தொழில்நுட்ப பிரிவு மாவட்ட செயலாளர் அருண்குமார், சிம்லா முத்துச்சோழன், நகர செயலாளர்கள் சேரன்மகாதேவி வக்கீல் பழனிக்குமார், கோபாலசமுத்திரம் திருமலை நம்பி, செவல் முருகன், வி.கே. புரம் கண்ணன் மற்றும் கழக நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
நம்ம பாப்பாக்குடி ஒன்றியெல்லாம் அப்படி தள்ளி மலை இதில் நிற்கிறாங்க. அவங்களாம் இங்கே வந்துருவாங்கன்னு நினைக்கிறேன். அப்புறம் அண்ணன் சொல்லும்போது சொன்னார், பத்திரிகைக்காரங்க இங்கே 100 பேரை வச்சு கூட்டம் போடுறாங்க அப்படின்னு. அது முக்கியம் இல்லை, மக்கள் மனசில் ரொம்ப ஆழமாக பதிஞ்சிருச்சு. அடுத்த ஆட்சி அதிமுக தான். அதுக்கு காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, யார் கரண்டை தொட்டாங்களோ சாக்கடிச்சு போயிடும். அதுதான் கருணாநிதி பண்ணார். இப்போ இது பண்ணிட்டாரு. அதனால வர்ற ஆட்சி 2026 அம்மா ஆட்சி தான். எனக்கு இன்னொரு விஷயம், அண்ணன் சவுந்தரராஜன் பேசும்போது சொன்னார், மாஞ்சோலையை பற்றி பேசினார். மாஞ்சோலை பெரிய கதை அது. அது இவர் சொல்லும் போது ஜமீனுடைய சொத்து அவங்க தான் வரணும். அதுக்கு ஒரு வழக்கு நாங்கள் போட போகிறோம். அது ஒரு பக்கம் இருக்கட்டும், அதை பற்றி இப்போ பேச வேண்டாம். ஆனால் எனக்கு என்ன ஆச்சரியமாக இருக்குன்னா, ஒவ்வொருத்தரும் ஆர்ப்பாட்டம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. யார் ஆர்ப்பாட்டம் பண்ணுறதுன்னு கேட்டிங்கன்னா, திமுகவோட யார் கூட்டணி இருக்காங்களோ அவங்க உட்காந்துட்டு போடுறாங்க கூட ஆர்ப்பாட்டத்தை. அதில் கம்யூனிஸ்ட்டு, விடுதலை சிறுத்தைகள் ஆச்சரியமாக இருக்குது. அதில் ஒரு தம்பி சகோதரர் அழகாக சொன்னார் திருநெல்வேலியில். எனக்கு நான் இந்த கூட்டத்துக்கு போகலை. தம்பி விடுதலை சிறுத்தையுடைய மாவட்ட செயலர் என் அன்பு சகோதரர் கார்த்திக் பேசினாராம், மாஞ்சோலைக்கு அண்ணன் எஸ்எஸ்சி பேங்க் நினச்சா முடிவு பண்ணிடலாம் அப்படின்னாராம். என்னதுப்பா முடிவு பண்ணலாம் நான் நினச்சி பார்க்கும்போது, அந்த மாஞ்சோலை எஸ்டேட்டை நடத்துறதுக்கு 15 கோடி ரூபா பணம் இருந்தால் அதை நடத்திடலான்னு சொன்னாராம். இப்போ நான் இந்த கூட்டத்தில் மூலம் சவாலாகவே சொல்கிறேன், இல்லை உறுதியாக என் மக்களுக்காக சொல்கிறேன், நான் கொடுத்துட்றேங்க 15 கோடி எங்க கொடுத்துருங்க, தாண்டிலேருந்து எனக்கு எடுத்து கொடுத்துருங்க, நான் பண்ண தயாராக இருக்கிறேன். உனக்கு வக்கு இல்லை அங்கே கேட்குறதுக்கு, கேட்குறவனுக்கும் வக்கு இல்லை செய்கிறதுக்கு, என்னையா இழுக்கிறீங்க? நான் பாட்டில் செவனேடு போயிட்டு வந்துட்டு இருக்கேன், என்னை வம்பு இழுத்து பார்க்குறீங்க. நான் என் மக்களுக்கு என்ன செய்யணுமோ அதை நான் தெளிவாக செய்வேன். அதே மாதிரி இப்போ நம்ம சொரிமுத்தையன் கோயிலை பற்றி பேசிகிட்டு இருக்காங்க. இது சொரிமுத்தையன் கோயில் மட்டும் இல்லை, இன்னைக்கு தமிழ்நாடு இருக்கிற அத்தனை திருத்தலங்களிலும் அராஜகம் நடந்துக்கிட்டு இருக்கு. நீங்கள் பழனி கோயிலுக்கு முந்தி மாதிரி இப்போ போக முடியாது, சுற்றி சுற்றி போகணும். மாஞ்சோலைக்கு போகக்கூடாது, நம்ம சொரிமுத்தையங்களுக்கு போகக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் கண்டிப்பாக ஒரு விடை நல்லா கிடைக்கும். இன்னொன்று சொல்கிறேன் கேட்டுங்க, எனக்கு முன்னாடி பேசும்போது 525 வாக்குறுதிகளை கொடுத்தார் இந்த சட்டமன்ற தேர்தலில். எத்தனை வாக்குறுதி நிறைவேற்றினார் யாருக்காவது தெரியுமா? அவங்களுக்கே தெரியாது எத்தனை வாக்குறுதி நிறைவேற்றினு. அவங்கள நம்பி நம்ம போட்டோம். இப்போ எனக்கு நல்லா ஒன்று மட்டும் புரிஞ்சு போச்சு, பாராளுமன்ற தேர்தலுக்கு அப்புறம் ஒன்று புரிஞ்சிச்சு. எங்கள் அண்ணன் ரெட்டியாப்பட்டி நாராயணன் பேசும்போது சொன்னார், 300 ரூபா கொடுத்தா ஓட்டு போட்டீங்கன்னு. இப்போ நல்லா தெரியும், 3000 ரூபா கொடுத்தா கூட போட மாட்டீங்களா? போட மாட்டீங்களாம்மா? போடுவீங்களா? 3001 கொடுத்தா போடுவீங்களா? போட மாட்டீங்க. எனக்கு தெரியும். ஏன்னா அதுவும் நிரந்தர பொதுச் செயலாளர் அண்ணன் எடப்பாடி அவர்கள் மிக சிறப்பான கூட்டணி அமைப்பார். இப்போ அதுக்கு மாதிரி இன்னொரு சொன்னார் நம்ம செல்வ பெருந்தகையை பற்றி, அது உண்மையிலேயே வெடிச்சிருச்சு. நீங்கள் பார்த்துக்கங்க, இந்த 2026 உறுதியாக சொல்கிறேன், ஒன்று திருமாவளவன் அங்கேருந்து வெளியே வருவான், இல்லை செல்வ பெருந்தகை வெளியே வந்துடுவான். இது நடக்குதா இல்லையான்னு மட்டும் பாருங்க, உண்மையாக நடக்கும். வந்து எங்கே வருவாங்க? ஆலமரத்துக்கிட்ட தான் வருவாங்க. ஆலமரம் யாரு? நம்ம அதிமுக. அதிமுக வந்து சேருவாங்க. அடுத்த ஆட்சி எடப்பாடியினுடைய ஆட்சி தான் நடக்கும். எந்த தைரியத்தில் சொல்கிறேன்? நீங்கள் 300 ரூபா வாங்க மாட்டீங்க தைரியத்தில் நான் சொல்கிறேன், சரிதானா? 300 ரூபா வாங்க மாட்டேங்கிற தைரியத்தில் அது சொன்னார். 300 ரூபா கொடுத்த எஸ்எஸ்சி யாருன்னு கேட்டுருவீங்க, ரெட்டியாப்பட்டி நாராயணன் யாருன்னு கேட்டுருவீங்க. நாங்கள் செய்கிறது பூரா மறக்க மாட்டீங்களா? அப்படி சத்தமாக சொல்லுங்கம்மா, மறக்க மாட்டீங்க. ஸோ உங்களுக்கு தேவை 5 ஆண்டு நல்லாட்சி, வெறும் 300 ரூபா கிடையாதுங்கிறத மனதில் நினைத்து வருங்கால ஆட்சி எடப்பாடியார் ஆட்சி என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, நன்றி, நன்றி.
மக்கள் நலனை முன்னிறுத்தும் ஆர்ப்பாட்டம்.
முன்னிறுத்தும் ஆர்ப்பாட்டம்.
போராட்டம் இது போராட்டம்,
போராட்டம் இது போராட்டம்,
போராட்டம் இது போராட்டம்,
இது போராட்டம்.
மக்களின் வாழ்வாதாரம் காக்க போராட்டம், மக்களின் வாழ்வாதாரம் காக்க போராட்டம்,
வாழ்வாதாரம் காக்க போராட்டம்.
போராட்டம் இது போராட்டம், மக்களுக்கு விடியல் கிடைக்க போராட்டம், ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
இது ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
மூன்றாவது முறையாக மின் கட்டணத்தை,
மூன்றாவது முறையாக மின் கட்டணத்தை,
மூன்றாவது முறையாக மின் கட்டணத்தை
மூன்றாவது முறையாக மின் கட்டணத்தை
உயர்த்திய விடியா திமுக அரசை கண்டித்து ஆர்ப்பாட்டம்.
திமுக அரசை கண்டித்து ஆர்ப்பாட்டம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். நியாய விலை கடைகளில் துவரம் பருப்பு மற்றும் பாமாயில் விலையை
பருப்பு மற்றும் பாமாயில் விலையை
நிறுத்த முயற்சிக்கும் விடிய அரசை கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம்.
வாக்களித்தது
விடியா திமுக அரசு,
விடியா திமுக அரசு,
விடியா திமுக அரசு,
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே,
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே,
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே.
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே.
வாக்களித்த மக்களை, வாக்களித்த மக்களை ஸ்டாலின் அரசு சாக்கு அடிக்குது, சாக்கு அடிக்குது, சாக்கு அடிக்குது, சாக்கு அடிக்குது.
வாக்களித்த மக்களை, வாக்களித்த
சாக்கடிக்குது, சாக்கடிக்குது.
மின் கட்டண உயர்வை கேட்டாலே நசுக்காதே.
மின்கட்ட உயரை கேட்டால்
சிறு குறு தொழிலை நசுக்காதே.
வக்கில்லை, வக்கில்லை,
வக்கில்லை, வக்கில்லை,
வக்கில்லை, வக்கில்லை,
வக்கில்லை, வக்கில்லை.
மின்னட்டில்லா மின்சாரம் தர விலையில்லா மும்முனை மின்சாரம் தர வக்கில்லை.
இந்த சேனல் மக்களுக்காக செயல்படுகிறது என்று நீங்கள் நம்பினால், வாய்ப்பிருந்தால் எங்களுக்கு முடிந்த உதவியை செய்யுங்கள்.